பள்ளியறையில் நான் பயின்றிருந்தேன், பக்கத்தில் அவர் வந்து கண் மறைத்தார்.
பார்த்தாயம்மா ஏய்
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
இன்னைக்கு கொடுக்கல காலி வேஸ்டுக்கு கோய்.
தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தார். மனம் படைத்தே. ஆ.
அங்காளம்மா தாயே நீ பெற்று போன தாயே.
டேய்
எவன் சூத்தா தானே இருக்கு இது அடியும்
இல்ல இல்ல, எல்லாரும் வாங்கடா போங்கடா வாங்கன்னு தான்.
இல்ல, எவன் சூத்தா இங்க இதை போட்டு வலிக்கிறான்.
இல்ல
டுமுக்கு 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 டுமுக்குன்னு.
டேய் அறிவு, என்னுடைய மனைவி என்ன வணங்கி கொண்டிருக்கிறா. நீங்க இருவரும் சேர்ந்து என்னடா பண்றீங்க?
நான் வந்து உங்களுக்கு எது செஞ்சாலும் நான் கெட்டவன் தான்.
டேய், நீ இப்ப என்ன நல்லது செஞ்ச?
நான் எது செஞ்சாலும் உங்களுக்கு கெட்டவன் தான். ஏங்க குழந்தை 3000 திட்டமா ஒல்லியா
என்னடா ஆச்சு? ஒல்லியா?
ஆங்க.
டேய்,
குழந்தைங்க யார் யார் கண்ணு எங்கெங்க பட்டிருக்கோம் அதான் டிஷ்டி சுத்தி ஓமகுண்டத்துல சொருவனு.
கண்டிப்பா கண்ணு பட்டிருக்கோம். சுத்தி. டேய், ஓம உண்டை உனக்கு இங்கேயா இருக்கு?
யாக குண்டம் தேடி பார்த்தா ஆளை காணோம். அதான் ஓமகுண்டத்துல போட்டான்.
ஆளை காணோம். போட விடு அவனு மூஞ்சி ஆலயம் பாரு அவனுக்கு.
இல்ல, நான் தெரியாத கேக்குறேன். ஓமம் என்றால் என்ன, ஏகம் என்றால் என்ன?
ஏன் உனக்கு தெரியாதா?
தெரியாது.
தெரியாதுக்கு எது கூத்தாட வர?
கொழுப்பெறி போய் ஆடா
அப்போ போ, உனக்கு நிறைய இருக்குதுமா பின்னாடியா
டேய், கையண்டா உனக்கு அங்க போகுது.
பயப்படு.
கூசு முடித்தவடியா.
டேய் தேவதடா, என்னடா பேசுற நீ?
ஐயோ எப்பா, உங்க ஒய்ஃப் அப்படி நடந்து போதே இந்த காரை குமிரி போதுடா.
என்னாச்சு? ஆமா குமாரண்டா. டேய்
பாரு, 1.5 அடி புப்படி முட்டு பாடுறா.
ஏய், அது ஈரக்காரர் அது.
டேய் அறிவு, அது நீ டான்ஸ் ஆடி தான்டா அது மாதிரி போச்சு.
திரி, இது கவர்மெண்ட் கார பழுக்கு திரி.
என்னடா கவர்மெண்ட் என்ன என்ன பண்ணிட்டு?
கவர்மெண்ட் அதான் பின்னி மூடுது.
கவர்மெண்ட். ஆமா ஆமா.
ஏய், இங்க அரசாங்கம் நாங்க தான்.
1.5 லட்சம் ரூபாய் போட்டிருப்பாங்க.
டேய் டேய்,
டேய்
பில் 1.5 லட்சம் ரூபாய் போட்டிருப்பாங்க.
போட்டிருப்பாங்க.
30,000 ரூபாய் முடிச்சுட்டு இருப்பாங்க.
அவர் தான் கேட்கணும். டேய் என்ன, அவர் தான் கேட்கணும். 100 ரூபாய் கொடுத்தாரு பாரு, அவர் தான் கேட்கணும்.
ஆடி முடியாதா?
ஏம்மா, நீங்க வெடி வெடின்னு ஆச்சுங்க, அதை விட ஏன் சுத்து நோவாது.
எங்க? என்ன?
ஏன்னா அது காப்பு காசு பிடிச்சி.
அது உண்மைதான்.
ஏம்மா ஊன் சுத்தா
டேய்,
டேய் மறுபடியும் பாருடா.
சரி.
ஏங்க எப்படி தான் சமாளிக்கிற?
என்னடா டேய், உனக்கு என்ன பொறாம?
நீ
நான் தானே சமாளிக்கிறேன்.
நான் கோழி முச்சிச்சா?
தேரம் பண்ண தேங்காய் மாரி கிடக்குற, அவன் லோடு ஏத்துற கண்டெய்னர் லாரி மாரி இருக்கிறான்.
என்ன பண்றது? யாரு கண்டெய்னர்?
ஏவாவா எவாடா?
இல்ல யாரு வாடி போடின்ற?
சரி விடுங்க,
என்னடா
உன்னை வாடி போடி வாடி போடி நாங்க விடுங்கிறான். அவன் எருமாட்டு சூத்துல மழை பெஞ்ச மாதிரி அவன் நின்று கிடக்குறான்.
டேய், என்ன சொன்ன இப்போ?
சரி சரி விடுங்க ஐயா, விடுங்க ஐயா.
இந்த பயம் இருக்கணும் உனக்கு.
சரிங்க.
சுவாமி மன்னவா,
அபிராமி
ஆ
மன்னவா, என்னை வாழ்த்துக்கள் ஐயா.
வாழ்க வளமுடன்.
மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா,
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பைத்தியம் மூஞ்ச பத்தியா உனக்கு?
துண்ணவா துண்ணவா கோயி
கோயில் சொன்னது
டேய்,
வேலவா பேலவா.
வீட்டுல சாப்பிட்டு வந்தியா கோழிக்கறிய?
உன்றது தான் அந்த மாலத்தை கை கட்டுறது தான் வார்த்தை.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ மட்டும் ஒத்த எத்தனை அப்படி ஏசி ஏத்துருவ தலையில புள்ளலான்றதுக்கு இது போதாதா?
அதான் இல்லடா,
டேய்,
பேசிட்டு இருக்கிறான்.
நீ உங்க அம்மா காசு கோபால்.
அடங்க
டென்னிஸ் பால்னா
வாய ஓட்டுற பாரு உனக்கு.
சரிங்களா ஐயா,
அபிராமி
சுவாமி மன்னவா,
சரிங்களா ஐயா. சப்ப சூத்தா
டேய்,
அவன் சௌகரியம் தான்,
உன்ன அப்போ நடு நேரத்துல பார்த்தலாம் விடு.
அவன் சௌகரியம் தான். மன்னவா, நான் குளிக்கும் மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கு காவலாக இருக்கிறவரை என் அழைத்ததொரு நோக்கம் என்னவோ சுவாமி? என்னங்க நீங்களா சொன்னாலும் எனக்கு தெரியும்.
அபிராமி, உன்னை எதற்காக தெரியுமா அழைத்து? வெளிநாடு சென்ற நம்ம மகன், வெளிநாடு சென்ற நம்ம மகன்.
என்னால ஆளி போட்டோம் ஊய்ந்து வாரி கொஞ்ச நேரம்.
சோகா சொன்னேன்.
ஏய் மத்த மரியாதை கெட்டு உனக்கு தாடா. இதான் மரியாதை. மரியாதை குத்துனா மரியாதை காப்பாத்திக்கோ.
இல்ல இல்ல
இதோ பாரு, ஒரு முட்டா சொல்லு, நான் ஒரு மென்டல் நானு.
பார்த்தாலும் தெரியுது. ஒருத்த இடுப்பு இடுப்பு வச்சு போயிடப்பா, அப்படி உயிரானுங்க.
ஏய் ஐயா ஊய்ந்தாரா தூக்குடா.
டேய், யாரோ டீம் நாய் வந்த மாதிரி இருக்கிறாரு.
வாய வாயோ.
டேய் டேய் அறிவு, எங்க அவன்? டேய்
ஏய்
ஆ
ஒத்த போடு.
வா, கொஞ்ச நேரம் உட்காந்து மூச்சு வாங்கிட்டு அப்புறம்
டேய் யாரு? டேய், நான் அவன மாதிரி கிடையாதுடா நானு.
பரவாயில்ல. கமான் போடு வா.
ஏய் எங்கடா இருக்கிறான்?
கிடையாதுடா.
அடி வா.
ஏய் அறிவு,
ஏங்க என்னங்க கொஞ்சம் மேலே தேடிங்க, கொஞ்சம் மேலே தேடிக்கோ,
கமான் அடி அடி
மேல
மேலே தேடி.
அட்லா சப்ப சத்தா அடி.
மேலடா. டேய் இங்க
நீங்க அச்சனா உன் பொண்டாட்டி போட்டு நான் அடிக்க போறேன்.
டேய் மூதேவி சாமி.
அபிராமி.
சாமி
டேய் சாமி என்னங்க?
என்னடா வழி வந்து நாயாட்டம் முடிச்சு வரகிறா.
டேய் அறிவு, டேய் இங்க வாயேங்க, வாடா இங்க. நான் கீழே விழுந்தது கூட அந்த அம்மாக்கு தெரியல. மறுபடியும் இங்க வந்து என்னங்க
நீ பண்ற அக்குலாம் பார்க்க கூடாது. உங்க அப்பா வந்து அங்கேயே பார்த்துட்டாரா? ஏற்கனவே ஏய்ப்பு தானே வர.
அறிவு, நான் கீழே வந்தது கூட என்னாச்சுன்னு கேட்கல என்னுடைய மனைவி. மறுபடியும் வந்து என்னண்டா என்னங்க என்னங்க என்ன சிரிப்பு அது?
ஏன் உன்னை கேட்கல கேளு.
எதுக்கு
உனக்கு முன்ன தான் நான் வச்சுங்க அண்ணா.
பீது பேரு.
அம்மா பாரு, அம்மா ஏன் அப்படி போறாங்க?
மறுபடியும் கிட்ட வந்து எதுக்கு?
எத்தனை சந்து பூந்திருப்பாங்க அவங்க.
டேய்
ஐயோ ஐயோ, ஏய் கபடி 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 கபடி, ஏய் கபடி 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 கபடி.
கபடி விளையாடுற இடமாடா இது?
அவன் வரான். ஏய் கபடி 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 கபடி.
அபிராமி, என்னப்பா ஆச்சு உனக்கு?
ஏய் ஆச்சு மூச்சு மூச்சு விட்டா போச்சு.
மரியாதை கட்டணும் உனக்கு, இவனுக்கு மரியாதை உனக்கு. சும்மா இருடா. டேய் நான் என்ன பண்ணனா? Bloody nonsense.
வருவான் ஒருத்தன், ஓ ஒண்ணு போறான்.
ஏடா என்னங்க ஆகுனாலே என்னங்க?
அபிராமி, அபிராமி, வெளிநாடு சென்ற நம்ம மகனாலே வருவதா செய்தி வந்துள்ளது.
அப்புறம் மென்டல் முத்துது.
டேய் யாரு மென்டலு?
இவ்வளவு இவன் மட்டும் மென்டல் கிடையாது, நான் மட்டும் மென்டல் கிடையாது, எங்க கம்பெனியா மென்டல் கம்பெனி தான்.
இல்ல யாரு மென்டலுன்றா? கிடையாது கிடையாது. இவனுக்கு ரொம்ப தெரியும் அவருக்கு.
அதாவது இன்று முதல் நம்ம கம்பெனி பேரை மாத்திடலாம்.
அபிராமி
பரணி இடத்தை மாத்திட்டு மென்டல் கம்பெனி.
அந்த மென்டல்ல ஒரு வாத்தியார் ஒன்று பேர் யாரு?
யார் அவர்? யாரு?
யாரு?
வெள்ளன்.
அச்சா.